ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் ஜோதியாக காட்சி அளித்த இடம்தான் thiruvannamalai. இந்த வருடம் karthigai deepam பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதிமூணாம் தேதி வருது. தமிழ் மாதத்திற்கு கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. தீபம் எத்தனை ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு தீபமாவது குறைந்தபட்சம் நீங்கள் ஏற்றணும். வீட்டில் எத்தனை விளக்கு வச்சுருக்கீங்களோ, அதாவது மண் விளக்கு, குத்து விளக்கு, காமாட்சி அம்மா விளக்கு, இப்படி எத்தனை விளக்கு வச்சுருக்கீங்களோ எல்லா விளக்கும் நீங்கள் சேர்த்து கணக்கில் எடுத்துக்கலாம்.
வீட்டில்
தீபம் ஏற்றும் நேரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா thiruvannamalaiயில் தீபம் ஏற்றும் நேரம்தான் நம்ம எல்லாம் வீட்டில் தீபம் ஏற்றும் நேரமாகும். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சிம்பிளாக வைக்கணும்னா அவலு பொரி அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இல்லைன்னா வடை பாயசத்தோட கூட நீங்கள் வச்சு சாமி கும்பிடலாம். இந்த அவியல் பொரியல் அவர் அறுசுவை உணவோட சமைக்கிறாங்களோ அந்த மாதிரி கூட செஞ்சு சாமி கும்பிடலாம். திருநெல்வேலி சைடில் பார்த்தீங்கன்னா இந்த எள்ளெல்லாம் போட்டு கொலக்கட்டெல்லாம் செஞ்சு அந்த மாதிரி வச்சு இந்த பனை ஓலையில் வச்சு கும்பிடுவாங்க.
உங்கள்
உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ நீங்கள் அதை வச்சு கும்பிடுங்க. ஆனால் இது கூடவே இந்த தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுங்க. நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப மகத்துவமானது. ஸோ உங்க எல்லாராலையும் முடியாது. சாஸ்திரத்துக்கு ஒன்று ரெண்டு நெய் தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எல்லாருமே இந்த எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுனாலே அதுவே போதும். நெய் தீபம் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த thiruvannamalaiயில் ஏற்றப்படும் தீபம் வந்து அது நெய் தீபமாக தான் இருக்கும். எல்லாமே ஆறு மணிக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் thiruvannamalai கோயிலில் வெளியே வருவார். அதுக்கப்புறம் இந்த தீபம் ஏற்றப்படும். ஸோ அந்த நேரத்தை பார்த்து நீங்கள் எல்லாருமே அண்ணாமலைக்கு அரோகரா சொல்லிட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. எதுக்கு இருபத்தி ஏழு தீபம் சொன்னேன்னா, நட்சத்திரம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, விசாகம், அதுக்கப்புறம் பரணி, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு ஒரு இருபத்தி ஏழாவது குறைந்தபட்சம் நம்ம விளக்கு ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. பரணி தீப தரிசனம் வந்து அதிகாலையில் நாலு மணிக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அதே தீப தரிசனம், மகா தீப தரிசனம் வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு அந்த கார்த்திகை தீப தரிசனம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். செய்யக்கூடாத விஷயங்கள், முக்கியமான ஒரு விஷயம், thiruvannamalai கோயிலில் தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி நீங்கள் தீபம் ஏற்றாதீர்கள்.
உங்கள்.
மலை மேலே தீபம் ஏற்றிய பின்பு தான் நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.